Hi friends, welcome to kurinji.com. வீட்டில் காய் எதுவுமே இல்லாத நேரத்தில் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இது எல்லாத்துக்குமே பொருந்துகிற மாதிரி சூப்பரான ஒரு சைடிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது நல்ல புளிப்பு, காரம் எல்லா டேஸ்ட்டும் இருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மெயினாக பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, பரோட்டாவோடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கப்பு தயிர் இருந்தால் போதும், சட்டுன்னு இந்த gravy பண்ணி முடிச்சிடலாம். அதுவும் இது கூட நம்ம வெங்காயமும் சேர்த்து இன்றைக்கி இந்த சூப்பரான சுவையான ஒரு thayir gravy எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ இதுக்கு நான் 2 குழிக்கரண்டி அளவுக்கு நல்ல கெட்டியான தயிர் எடுத்திருக்கேன். இது வந்து தயிர் நல்லா புளிப்பாக இருந்தாலுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதே சமயம் மிதமான புளிப்பில் இருக்கிற தயிரில் நீங்கள் செய்யும் போதும் டேஸ்ட்டு ரெண்டுமே வித்தியாசமாக இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு ரெண்டுமே நல்லாயிருக்கும். இப்போ இந்த தயிரை வந்து நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா அடிச்சிடுங்க இந்த திரி திரியாக. அப்போ தான் வந்து நம்ம செய்யும் gravy வந்து திரி திரியாக ஆகாமல் இருக்கும். நல்லா அடித்து எடுத்து வச்சுட்டேன். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 பெரிய வெங்காயம் எடுத்துகிட்டு நல்லா மெலிசாக சீவியோ அல்லது கட் பண்ணியோ எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணுறதுக்காக கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகும், 1/4 ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இதுக்கு வெங்காயம் ரொம்ப வந்து வதங்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தாலே சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் காய்கறி எதுவுமே இல்லாத நேரத்தில் சட்டுன்னு செய்யக்கூடிய இன்ஸ்டண்ட்டான ஒரு கிரேவிங்க இது. இது நீங்கள் சாதத்தோடு போட்டு சாப்பிடவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கின உடனே இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்குங்க. இந்த கடலை மாவு ஏன் சேர்க்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தயிர் வந்து கொதிக்கும் போது தயிர் தனியாக தண்ணி தனியாக பிரிஞ்ச மாதிரி ஆகும். அதுக்கு ஒரு பைண்டிங் கிடைக்கிறதுக்காக தான் இந்த கடலை மாவு சேர்க்கிறோம். இந்த கடலை மாவு சேர்க்கும்போது நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். கிரேவியும் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கடலை மாவு எண்ணெயிலே சேர்த்து நல்லா வந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு இது கூட ஒரு 2 சிட்டிகை மஞ்சள் தூள், நம்மளோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி அதோட தயிரோட புளிப்புக்கு ஏற்ற மாதிரியும் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துட்டு இப்போ இதை இந்த வெங்காயம் கூடயே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இந்த மாதிரி எண்ணெயிலே வதங்கும் போது இந்த கிரேவிக்கு ஆட்டோமேட்டிக்காக நல்ல ஒரு கலர் கிடச்சிருங்க. இப்போ கடைசியாக இது கூட கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த gravy பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாதுங்க. ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல காரசாரமாக புளிப்பு டேஸ்ட்டோடு சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற ஒரு சைடிஷ் ரெசிபியாக இருக்கும். சாப்பாடு எதுவுமே டேஸ்ட்டு தெரியல, சப்புன்னு இருக்குன்றவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் gravy செய்து கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க.
சாதாரணமாக நம்ம தயிர் தாளித்து வைப்போம், அதுவே கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி பண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த கடைஞ்சி வச்சுருக்கக்கூடிய தயிரை இது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்த்து இப்போ அதை நல்லா கலந்து விட்டாச்சு. இது நல்லா கொதி வருது பாருங்கள். நீங்கள் தயிர் சேர்க்கும்போது அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்துக்குங்க. சப்போஸ் தயிர் வந்து திரிஞ்சு போகாமலும் இருக்கும். இப்போ இது நல்லா கொதி வரும்போது அந்த தயிர்லேருந்தும் எண்ணெய் பிரிஞ்சு வரும். நம்ம விட்ட எண்ணெயும் நல்லா தெளிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ கடைசியாக நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழையை பொடியாக கட் பண்ணி தூவி கலந்து இறக்கணும்னா சூப்பரான சுவையான நம்மளோட curd gravy ரெடிங்க. இது சப்பாத்தியோடலாம் சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். நார்மலாக நம்ம சப்பாத்திக்கு குருமா பண்ணுற டைமை விடவே ரொம்ப சீக்கிரமாக இதை பண்ணிடலாம். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை இந்த thayir gravy நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி வந்து உங்கள் கமெண்ட்ஸும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இது கூட குடமிளகாயை கூட நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வதக்கி செய்து கொடுக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் இன்றைக்கி வீட்டில் இருக்கக்கூடிய தயிர் வெங்காயம் மட்டும் வச்சு இந்த gravy பண்ணியிருக்கேன்.